வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பருவ இதழ்கள் கொள்முதல் செய்வதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வெளிப்படையான நூல் கொள்முதல் கொள்கையின்படி இந்த நிதி ஒதுக்கீட்டிற்கு உகந்த பருவ இதழ்களை நூலக அளவில் தேர்வு செய்தல் வேண்டும். நூலக அளவில் தேர்வு செய்வதற்கான வாசகர்களை கவனமுடன் தேர்வு செய்து ஒவ்வொரு தரப்பு வாசகரினுடைய விருப்பத்தினையும் கேட்டு நூல வாசகர்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய பருவ இதழ்களை இந்த நிகழ்வில் மூலம் இணையதளத்தில் பதிவு செய்ய வேண்டும். மிகுந்த கவனத்துடன் செய்யப்பட வேண்டிய பணி இது. இதற்குறித்து எவ்வாறு இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது, எவ்வாறு இதனை வந்து வாசகர்களுடைய விருப்பத்தை வந்து தேர்வு செய்ய வைப்பது என்பது குறித்த விரிவான விளக்க காணொலி இங்கு உங்களுக்கு அளிக்கப்படும். அதை முழுமையாக பார்த்து அதில் உள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமுடன் குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். இது தொடர்பான உங்களுக்கு ஏதேனும் ஐயங்கள் இருந்தால் அந்த ஐயங்களை தீர்க்கும் ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு விரைவில் நடத்தப்படும். அதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஐயங்களை நீங்கள் கேட்டு தீர்வு செய்து கொள்ளலாம். எனவே இந்த மிக முக்கியமான இந்த நூல் பருவ இதழ்கள் தேர்வு செய்யக்கூடிய பணியை வந்து அனைத்து நூலகர்களும் மிகுந்த பொறுப்புணர்வுடன் அர்ப்பணிப்புணர்வுடன் செய்வீர்கள் என்று நம்புகிறேன்.
பொது நூலகத்தின் சார்பாக நூலகர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். வெளிப்படையான நூல் கொள்முதல் கொள்கைப்படி நூலகங்களுக்கு பருவ இதழ்களை எப்படி தேர்வு செய்ய வேண்டும் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். பருவ இதழ்களை தேர்வு செய்வதற்கு முன்னர் செய்ய வேண்டிய முன் தயாரிப்பு வேலைகளை ஒவ்வொன்றாக குறித்துக் கொள்ளுங்கள். ஸ்டெப் ஒன், நூலகம் ஒவ்வொன்றிற்குமான யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டு உருவாக்கப்பட்டுள்ளது. உங்களது நூலகத்திற்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு என்ன என்பதை மாவட்ட நூலக அலுவலகம் மூலம் அனுப்பி வைக்கப்படும். அவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டு கொண்டு H T T P S colon double slash book procurement dot Tamil Nadu public libraries dot O R G slash member slash login என்ற இணையதளத்தில் லாகின் செய்து கொள்ள வேண்டும். லாகின் செய்தவுடன் நீங்கள் நினைவு வைத்துக் கொள்ளக்கூடிய பாஸ்வேர்டாக மாற்ற வேண்டும். உங்களது நூலகத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதி ஒதுக்கீடு எவ்வளவு என்பதை இணையதளத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மாவட்ட மைய நூலகத்திற்கு எழுபதாயிரத்து இருநூற்றி எண்பது ரூபாய், முழு நேர கிளை நூலகத்திற்கு அறுபதாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு ரூபாய், கிளை நூலகத்திற்கு முப்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்று ஐம்பது ரூபாய், ஊர்ப்புற நூலகத்திற்கு இருபதாயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிதி ஒதுக்கீடு தமிழ் பருவ இதழ்கள் மற்றும் ஆங்கில பருவ இதழ்கள் ஆகியவற்றுக்கு தனித்தனி உட்பிரிவுகளில் பிரித்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எந்த உட்பிரிவுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்பதை இணையதளத்தில் பார்த்து குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த மிக முக்கியமான பணி, நூலகத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதிக்கு நூலக வாசகர்கள் இதழ்களை தேர்வு செய்தல் வேண்டும்.
நூலகர்கள் தன்னிச்சையாக இதழ்களை தேர்வு செய்தல் கூடாது. எனவே வாசகர்களுக்கு தகவல் தெரிவித்து பருவ இதழ்களை தேர்வு செய்ய வாசகர்களை நூலகத்திற்கு வரவழைத்தல் வேண்டும். ஒவ்வொரு உட்பிரிவுக்கும் குறைந்தபட்சம் எத்தனை வாசகர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற விவரம் நூலகர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ள வாசகர் வட்ட கூட்டப்பொருள் மாதிரி படிவத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது குறைந்தபட்சமாக பொதுப்பிரிவு பருவ இதழ்களுக்கு நான்கு வாசகர்கள், பெண்கள் பிரிவு பருவ இதழ்களுக்கு இரண்டு வாசகர்கள், இளைஞர் நலன், விளையாட்டு, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் பிரிவு பருவ இதழ்களுக்கு மூன்று வாசகர்கள், போட்டித் தேர்வு பிரிவு பருவ இதழ்களுக்கு நான்கு வாசகர்கள், உடல்நலம் பிரிவு பருவ இதழ்களுக்கு இரண்டு வாசகர்கள், பொருளாதாரம் பிரிவு பருவ இதழ்களுக்கு மூன்று வாசகர்கள், பொழுதுபோக்கு பிரிவு பருவ இதழ்களுக்கு மூன்று வாசகர்கள், இலக்கியம் பிரிவு பருவ இதழ்களுக்கு இரண்டு வாசகர்கள், குழந்தை இதழ்களுக்கு இரண்டு வாசகர்கள் தேர்வு செய்தல் வேண்டும். வாசகர்களை நூலகத்திற்கு வரவழைத்த பிறகு ஒவ்வொரு பிரிவு பருவ இதழையும் இணையதளத்தில் இப்பொழுது திரையில் தோன்றுவது போன்று மொபைல் பிரவுசரில் ஃபில்டர் செய்து காண்பிக்க வேண்டும். நூலகத்தில் கணினி இருந்தால் கணினி மூலம் இப்படி ஃபில்டர் செய்து காண்பிக்க வேண்டும். ஒவ்வொரு வகை பருவ இதழ்களை பார்க்கும் பொழுது சில பருவ இதழ்கள் ஏற்கனவே வாசகர்கள் படிக்கும் பருவ இதழ்களாக இருக்கும். சில பருவ இதழ்கள் புதியதாக இருக்கும். இந்த பருவ இதழ்களின் மாதிரி பக்கங்கள் இணையதளத்தில் பிடிஎஃப் பக்கங்களாக கொடுக்கப்பட்டுள்ளது. அவற்றை படித்து பார்த்து தேர்வு செய்தல் வேண்டும். வாசகர்கள் தங்களுக்குள் விவாதித்து ஒதுக்கப்பட்டுள்ள நிதி அளவுக்கு முக்கியமான பருவ இதழ்களை தேர்வு செய்ய வேண்டும். இவ்வாறு பருவ இதழ்களை தேர்வு செய்யும் பொழுது தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழக நிதியிலிருந்து அண்ணா நூற்றாண்டு நூலகம் பெறப்படும் பருவ இதழ்கள் ஏற்கனவே வாங்கப்படுகிறது எனில் அவற்றினை தேர்வு செய்தல் கூடாது. ஒவ்வொரு உட்பிரிவிலும் உள்ள நிதி ஒதுக்கீடு முழுமையாக பயன்படுத்தும் வகையில் பருவ இதழ்களை தேர்வு செய்தல் வேண்டும். ஒருவேளை தமிழ்நாடு பாடநூல் கல்வியியல் பணிகள் கழக நிதியிலிருந்து ஏற்கனவே அந்த உட்பிரிவில் இதழ்கள் பெறப்பட்டால் ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடு முழுமையாக பயன்படுத்த இயலாது. அந்த வகை நூலகங்களில் மட்டும் பயன்படுத்தப்படாத நிதியை திரும்ப ஒப்படைக்கலாம். சில வகை உட்பிரிவுகளில் ஒதுக்கப்பட்ட நிதிக்கும் எஞ்சியுள்ள பருவ இதழ்களுக்கும் இடையில் விலை வேறுபாடு காரணமாக நூறு சதவீதம் நிதியினை முழுமையாக பயன்படுத்த இயலாத சூழ்நிலை ஏற்படும். இவ்வாறு எஞ்சியுள்ள சிறு தொகையினை அந்த நூலகங்கள் நிதி ஒப்பளிப்பு செய்யலாம். மற்ற நூலகங்கள் அனைத்து நிதியையும் பயன்படுத்த வேண்டும். பருவ இதழ்கள் தேர்வு செய்வதற்கு வாசகர்களை அழைக்கும் பொழுது அனைத்து விதமான வாசகர்களும் பங்கேற்கும் வகையில் அழைக்க வேண்டும். உதாரணமாக போட்டித் தேர்வு பிரிவு இதழ்களை தேர்வு செய்வதற்கு யூபிஎஸ்சி படிக்கும் மாணவர், டிஎன்பிஎஸ்சி படிக்கும் மாணவர், வங்கி, ரயில்வே போன்ற தேர்வுகளுக்காக படிக்கும் மாணவர்கள், உயர் படிப்புக்கான நுழைவுத் தேர்வு படிக்கும் மாணவர்கள் ஆகிய அனைத்து வகை மாணவர்களையும் தேர்வு செய்வதற்கு அழைத்தல் வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு உட்பிரிவிலும் உள்ள பருவ இதழ்களை அந்தந்த வகையிலான வாசகர்களை அழைத்து தேர்வு செய்தல் வேண்டும்.
பருவ இதழ்கள் தேர்வில் பொது வாசகர்கள், போட்டித் தேர்வு மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், மூத்த குடிமக்கள், குழந்தைகளின் சார்பில் பெற்றோர், ஆசிரியர், நூலகர் ஆகிய பல வகை வாசகர்களை பங்கேற்க வேண்டும். ஒரே வாசகர் இரண்டு பிரிவுக்கு மேல் பருவ இதழ்களை தேர்வு செய்தலில் பங்கேற்கக்கூடாது. நூலகர்கள் எவ்விதமான பருவ இதழ்கள் வாசகர்களால் அதிகம் படிக்கப்படுகிறது என்பதனை தேர்வு செய்யும் வாசகர்களிடம் தகவல் தெரிவித்து கருத்து ஒற்றுமை அடிப்படையில் தேர்வு இருத்தல் வேண்டும். பருவ இதழ்களை தேர்வு செய்த பிறகு அந்த உட்பிரிவு குறித்து மாதிரி படிவத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது போன்று வாசகர் வட்ட தீர்மானத்தை முதல் பக்கத்தில் கையால் எழுத வேண்டும். இரண்டாவது பக்கத்தை படத்தில் காட்டியவாறு பிரித்து தலைப்புகளை எழுதி அந்த உட்பிரிவில் தேர்வாகியுள்ள பருவ இதழ்களை உரிய களங்களில் பூர்த்தி செய்தல் வேண்டும். தமிழ் பருவ இதழ்களுக்கு ஆறு பக்கமும் ஆங்கில பருவ இதழ்களுக்கு நான்கு பக்கங்களும் இடம் விட்டு பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். பருவ இதழ்கள் தேர்வில் கலந்து கொண்ட வாசகர்களின் கையொப்பத்தினையும் அவர்களது தொலைபேசி எண்ணையும் உரிய இடத்தில் பதிவு செய்ய வேண்டும். மாதிரி படிவத்தில் பொது, பெண்கள், இளைஞர் நலன், விளையாட்டு, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் என்ற வரிசைப்படி படிவம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் வாசகர்கள் தேர்வு செய்யும் பொழுது இந்த வரிசையை பின்பற்ற தேவையில்லை. எந்த வகை பருவ இதழ் முதலில் தேர்வு செய்யப்படுகிறதோ அதனை முதலாவதாக பதிவேட்டில் பதிவு செய்து வாசகர்களின் கையொப்பம் பெறலாம். அனைத்து வகை பருவ இதழ்களும் தேர்வு செய்த பிறகு வாசகர் வட்ட தீர்மானத்தில் வாசகர்களின் கையொப்பத்தை பெற்று பிடிஎஃப் வடிவில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். வாசகர் வட்ட பதிவேட்டில் எழுதப்பட்டுள்ள தேர்வு பட்டியல் மற்றும் வாசகர் வட்ட தீர்மானத்தை எவ்வாறு பிடிஎஃப் ஆக ஸ்கேன் செய்யலாம் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். உங்களது மொபைல் போனில் அடோப் ஸ்கேனர் என்ற கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். அடோப் ஸ்கேனர் பதிவிறக்கம் செய்து கொண்ட பிறகு திரையில் காட்டியவாறு மொபைல் கேமராவை பயன்படுத்தி ஒவ்வொரு பக்கமாக ஸ்கேன் செய்ய வேண்டும். இறுதியாக அனைத்து பக்கங்களையும் தொகுத்து பிடிஎஃப் ஃபைலாக மாற்றம் செய்யலாம். நூல் கொள்முதல் இணையதளத்தில் இந்த பிடிஎஃப் ஃபைலை இறுதியாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். அனைத்து பருவ இதழ்களும் தேர்வு செய்த பிறகு ப்ரொசீட் டு செக் அவுட் என்ற பட்டனை அழுத்தி இறுதியாக தேர்வு பட்டியலை சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது இந்த பருவ இதழ்கள் அனுப்பப்பட வேண்டிய நூலகத்தின் முகவரி விவரம் திரையில் தோன்றும். அதில் உள்ள street name, place, village, post, taluk, district, pincode, landmark ஆகிய அனைத்து விவரங்களும் சரியாக உள்ளனவா என்பதை சரிபார்க்க வேண்டும். இதில் ஏதேனும் விவரங்கள் தவறாக இருந்தால் அதனை எடிட் செய்து கொள்ள வேண்டும். ஏதேனும் விவரங்கள் விடுபட்டிருந்தால் விடுபட்ட விவரங்களை பூர்த்தி செய்தல் வேண்டும். இறுதியாக பருவ இதழ்களை தேர்வு செய்த வாசகர் வட்ட தீர்மானத்தின் பிடிஎஃப் ஃபைலை பதிவேற்றம் செய்தல் வேண்டும். இவ்வாறு பதிவேற்றம் செய்யும் பொழுது வாசகர் வட்ட தீர்மானம் முழுமையாக பூர்த்தி செய்து அனைத்து வகை பருவ இதழ்களும் தேர்வு செய்யப்பட்டு அனைத்து பக்கங்களையும் ஸ்கேன் செய்து இருத்தலை உறுதி செய்து கொள்ள வேண்டும்.
முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத வாசகர் வட்ட தீர்மானங்கள், வாசகர்களின் கையொப்பங்கள் பெறப்படாத வாசகர் வட்ட தீர்மானங்கள், சில பக்கங்கள் அரைகுறையாக ஸ்கேன் செய்யப்பட்ட வாசகர் வட்ட தீர்மானங்கள், வாசகர்களின் தொலைபேசி எண்கள் குறிக்கப்படாத தீர்மானங்கள், தெளிவாக ஸ்கேன் செய்யப்படாத தீர்மானங்கள் ஏற்கப்படாது. சப்மிட் பட்டனை அழுத்தி இறுதியாக சமர்ப்பித்தல் வேண்டும். இவ்வாறு சமர்ப்பித்த பிறகு மீண்டும் எடிட் செய்ய இயலாது. சமர்ப்பிக்கப்பட்ட தேர்வு பட்டியல் ஆணையை மெனுவில் உள்ள order management, magazine order, order list என்ற மெனுவில் பார்க்கலாம். வெளிப்படையான நூல் கொள்முதல் கொள்கை நூலகங்களில் அதிகம் பயன்படுத்தப்படும் நூல்கள் மற்றும் பருவ இதழ்கள் தேர்வு செய்யப்படுவதை உறுதி செய்கிறது. இதில் வாசகர்களின் பங்கேற்பு மிக முக்கியமானது. வாசகர்களின் பங்கேற்பு இல்லாமல் நூலகர்கள் தன்னிச்சையாக இதழ்களை தேர்வு செய்தல் கூடாது. அதே போன்று வாசகர்களின் தேர்வு இல்லாத வேறு நபர்களின் பரிந்துரைகளை ஏற்கக்கூடாது. இதனை சரிபார்க்கும் நோக்கத்துடன் மாவட்ட நூலக அலுவலர் நிலையில் தேர்வு பட்டியலில் உள்ள மூன்று சதவீத நூலகங்களில் சூப்பர் செக் செய்யப்படும். தேர்வு பட்டியலை சமர்ப்பித்துள்ள நூலகங்களில் ஒரு சதவீத நூலகங்களில் பொது நூலக இயக்கக அலுவலகத்தில் இருந்து சூப்பர் செக் செய்யப்படும். தேர்வு பட்டியலில் இடம்பெற்றுள்ள வாசகர்களின் தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு இந்த பருவ இதழ்கள் தேர்வில் வாசகர்களின் பங்கேற்பு இருந்ததா என்பது உறுதி செய்யப்படும். ஏதேனும் நூலகத்தில் வாசகர்களின் தேர்வு இல்லாமல் தன்னிச்சையாக நூலகரே தேர்வு செய்திருந்தால் அது குறித்து விளக்கம் கோரும் குறிப்பாணை அனுப்பப்படும்.
அனைவருக்கும் வணக்கம். நூலகங்களுக்கான நூல்களையும் பருவ இதழ்களையும் தேர்வு செய்யும் பொறுப்பான பணியினை நூலகர்களின் பங்கேற்புடன் நடைபெற வெளிப்படையான நூல் கொள்முதல் கொள்கை வழிவகை செய்கிறது. நூலகர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இந்த பொறுப்பினை மிகுந்த கவனத்துடன் நிறைவேற்றிட வேண்டும். அறிவுசார் வளங்களை வாசகர்களுக்கு கொண்டு செல்லும் பணியில் முக்கிய அங்கமாக உள்ள நூலகர்கள் இந்த பருவ இதழ்கள் தேர்வு செய்யும் பணியினை மிகுந்த பொறுப்புடனும் சிறப்புடனும் நிறைவேற்றிட வாழ்த்துக்கள்.